Welcome to Krishna Academy. நாம இன்னைக்கு கிளாஸ்ல தாராபாரதி அப்புறம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பத்தி பார்க்க போறோம். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டோம். பாரதியார், பாரதிதாசன் ஃபுல்லா முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேவா? முடிக்காதவங்க டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணி test PDF and answer key இருக்கும், எழுதிட்டு உங்க மார்க்கை அப்டேட் பண்ணிருங்க. ஓகேவா? இதுல நான் கிரீன் கலர்ல ஹைலைட் பண்ணது எல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சு முடிச்சது. இதோட வீடியோ வந்து உங்களுக்கு நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல கிடைக்கும். ஓகேவா? நான் இதுல பிங்க் கலர்ல ஹைலைட் பண்ணியிருக்கிறது வந்து இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது. ஓகேவா? ஸோ ரொம்ப ஈஸியா தான் இருக்கு. நியூ புக்லையும் ஓல்டு புக்லையும் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல மட்டும்தான் தாராபாரதிக்கும் கல்யாண சுந்தரனாருக்கும் பாடல்கள் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் தாராபாரதி சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்ல டேம் 3 இயல் 1ல ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. எதை சொல்றாங்க அப்படின்னா இந்தியாவை சொல்றாங்க. சரியா? இந்தியா வந்து மொத்த பூமிக்கும் கிழக்கு வாசலா இருக்கு அப்படின்னு தாராபாரதி சொல்லியிருக்காங்க. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல் தான் தேசம் உடுத்திய நூலாடை. சோ நம்மளுடைய தேசம் எதை வந்து ட்ரெஸ்ஸா போட்டிருக்கு அப்படின்னா வள்ளுவர் எழுதின திருக்குறளை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை. ஓகேவா? நம்மளுடைய இந்திய தாய்க்கு மேலாடை எது அப்படின்னா மெய் உணர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ ஆடை எது மேலாடை எது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆடைனா திருக்குறள், மேலாடைன்னு கேட்டாங்கன்னா மெய்யுணர்வு. ஓகே. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க. சோ காளிதாசன் பாடுற பாடல்கள் எங்க வந்து எதிரொலிக்குது அப்படின்னா காவிரி கரையில எதிரொலிக்குது. சரியா? கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க. சோ கம்பன் எங்க இருக்காரு? சவுத் சைட்ல இருக்கிற, அதாவது நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு புலவர் இல்லையா, அவருடைய கவிதைகளுக்கு கங்கை மேல இருக்கா, நார்த் சைட்ல இருக்கு. சோ கங்கை ஆத்துல இருக்கிற அலைகள் வந்து இசையமைக்குதாமா. ஓகேவா? அதே மாதிரி காளிதாசர் யாரு? வட இந்தியாவில் இருக்கிற ஒரு புலவர். அவருடைய பாடல்கள் எல்லாமே தென்னிந்தியாவில் இருக்கிற காவிரி கரையில எதிரொலிக்குது. சரியா? கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக. கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக அப்படின்னா அதாவது கீழே இருக்கு இல்லையா கன்னியாகுமரி, கீழே நம்ம இந்தியாவின் தென்முனையான கன்னியாகுமரி இருக்குல்ல, அதை வந்து குமரின்னு சொல்றாங்க. அந்த குமரியின் கூந்தலுக்கு பூ எங்க இருந்து வருது அப்படின்னா காஷ்மீர தோட்டம் பூ தொடுக்கும். காஷ்மீர தோட்டம் என்ன செய்யுதான்? பூ வந்து குடுக்குதான் கன்னியாகுமரிக்காக. சரியா? மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். சரியா? நம்மளுக்கு தெரியும் நிறைய ஆறுகள் என்ன செய்யுதுன்னா மேற்குல தோன்றி வந்து கிழக்குல போய் கடல்ல கலக்கும் இல்லையா, அதான் கொடுத்திருக்காங்க. புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். சோ புல்வெளியெல்லாம் என்ன செய்யுது? நல்லா பூ பூத்து பொற்காலமா இருக்கு. கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். சோ கல்லை கூட என்ன செஞ்சிருவாங்க? கலையா மாத்திருவாங்க. நம்ம வந்து மகாபலிபுரம் பார்த்திருக்கோம் இல்லையா, எல்லாமே வெறும் பாறையில அழகழகா சிற்பங்கள் செஞ்சிருப்பாங்க. சோ அதான் சொல்லியிருக்காங்க. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக. சோ அன்னை நாடு வந்து என்ன செய்யுது? அதுக்கு தேவையான தானியங்கள் எல்லாம் விளைவிச்சது மட்டும் இல்லாம பக்கத்து நாடுக்கும் என்ன செய்யறோம் அப்படின்னா ஏற்றுமதி செஞ்சு அவங்களோட பசியையும் போக்குறோம். சரியா? அதுக்கப்புறம் காந்தி ஏந்தி இருக்கிற சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலா இருக்கு. சரியா? அகிம்சை தான் காந்தி ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாரு இல்லையா? அதான் சொல்லியிருக்காங்க. அதேதான் லாஸ்ட்லயும் அதே ஃபர்ஸ்ட் சொன்ன அதே ரெண்டு லைன் தான். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. ஓகேவா? ஈஸியான பாடல் தான். தாராபாரதியின் இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம்னா ராதா கிருஷ்ணன். அப்படியே தாராவா மாத்தி போட்டோம்னா ராதா வந்துடும். சரியா? தாராபாரதி எந்த அடைமொழியுடன் அழைக்கப்பட்டார்? கவி ஞாயிறு. தாராபாரதி இயற்றிய நூல்கள் யாவை? புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இன்னொரு சிகரம். சோ இவர் எழுதின எல்லா நூல்களுமே வெளிச்சத்தை வந்து தொடர்பு படுத்தியதா இருக்கும். சரியா? சிகரம் அப்படின்னா மலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விரல் நுனிக்குள்ள என்ன இருக்குது? வெளிச்சம் வருது. வெளிச்சம் ஃபர்ஸ்ட் எங்க இருந்து ஆரம்பிக்கும்? கிழக்கு திசையில இருந்தா வந்து சூரியன் உதிர்ப்பாரு இல்லையா? சோ இது எங்கள் கிழக்கு. எப்ப வந்து சூரியன் உதிக்கிறாரோ அது வந்து விடியல். கரெக்டா? சோ புதிய விடியல். இதெல்லாம் எழுதினவரோட பேரு கவி ஞாயிறு. ஓகேவா? சோ இது எல்லாத்துக்கும் நடுவுலையுமே வெளிச்சம் அப்படின்ற ஒரு லிங்க் இருக்கும். இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தாராபாரதியின் கவிதைகள். இப்பாடலின் பொருள் என்ன? பூமியின் கிழக்கு வாசலாக திகழும் நமது இந்திய நாடு பல புதுமைகளை செய்த நாடு. திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குகின்றது. உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு மெய்யுணர்வே மேலாடையாக விளங்குகின்றது. காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவிரி கரை வரை எதிரொலிக்கின்றன. கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கையாற்றின் அலைகள் இசையமைக்கின்றன. குமரி முனை ஆகிய கன்னியின் கூந்தலுக்காக காஷ்மீரத்து மலர்கள் மாலையாக தொடுக்கப்படுகின்றன. மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன. புல்வெளிகள் எல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை புரிகின்றன. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய கலை கூடமாக காட்சி தருகின்றன. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாகிய அன்னை பாரத நாடு திகழ்கின்றது. நம் நாடு பிற நாட்டு மக்களின் பசியையும் போக்கி வருகின்றது. அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகளின் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகின்றது. சொல்லும் பொருளும் மெய் அப்படின்னா உண்மை, தேசம் அப்படின்னா நாடு. ஓகேவா? சோ அடுத்த தாராபாரதியோட பாடல் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓல்டு புக் 6th ஸ்டாண்டர்ட்ல டேம் 2 இயல் 3ல இருக்கு. சரியா? திண்ணையை இடித்து தெருவாக்கு. சோ இது வந்து நம்மளை மோட்டிவேட் பண்ற மாதிரி ஒரு பாடல். சரியா? சும்மா இருக்காதீங்க, எதையாவது ஒண்ணு பண்ணுங்க, எப்படியாவது வாழ்க்கையில வந்து முன்னேறுங்க, ஜெயிச்சு காட்டுங்க அப்படின்ற மாதிரி பாடியிருப்பாரு. உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா? சோ என்ன சொல்றாரு அப்படின்னா நம்மளை வந்து ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சிட்டு அவர் என்ன சொல்றாரு, நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு நல்லா இருக்கியா, ஒதுங்கி ஒதுங்கி வாழ்றது கரெக்டா அப்படின்னு நம்மகிட்ட கேட்கிறாரு. சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா? ஓகேவா? நீ வந்து சுருங்கக்கூடாது, உன்னுடைய பலம் என்னன்னு ஊர் உலகத்துக்கு தெரியணும், உனக்குள்ளேயே வந்து ஒளிச்சு வச்சுக்காத அப்படிங்கிறாங்க. புல்லாய் பிறந்தேன் நான் என்று நீ புலம்ப வேண்டாம். சோ நம்ம வந்து வெறும் புல்லா பிறந்துட்டோம், ஒண்ணுத்துக்குமே யூஸ் ஆகாம இருக்கோமே, நம்ம என்ன செய்யக்கூடாது, புலம்ப கூடாது. எல் கூட புள்ளின் இனத்தை சேர்ந்ததுதான், அது பூமியின் பசியை போக்கவில்லையா?
ஓகேவா? சோ நம்ம புல்லு நினைச்சு கவலைப்படக்கூடாது. நெல்லுமே புல்லோட இனத்துல இருக்கிறது தான். ஆனா அது என்ன செய்யுது? மக்களோட பசியை போக்குது இல்லையா அப்படிங்கிறாரு. கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயன் என்ன? கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு உந்தன் தலை தூக்கு. சரியா? சோ கடல்ல ஒரு சின்ன துளி தானே நான், என்னால என்ன செஞ்சிட முடியும் கவலைப்படாம என்ன செய்யணும்? கடல்ல நாம வந்து ஒரு முத்துன்னு சொல்லிட்டு என்ன பண்ணணுமா? எல்லாருக்கும் காட்டணுமா. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. சோ இந்த உலகத்துக்கு நம்ம எப்ப வந்தோம், நம்ம எப்படி வாழ்றோங்கிறத ரொம்ப நாள் யாரும் ஞாபகம் வச்சிருக்க மாட்டாங்க இல்லையா? நம்மளோட குழந்தைங்க ஞாபகம் வச்சிருப்பாங்க, இல்ல குழந்தைங்களோட குழந்தைங்க வந்து இது பாட்டி தாத்தான்னு போட்டோல பார்த்து ஞாபகம் வச்சுப்பாங்க. அடுத்த தலைமுறைகிட்ட போய் கேட்டோம்னா நம்ம யாருன்னு தெரியாது, பேரும் தெரியாது. கரெக்டா? சோ அதுதான் சொல்றாரு. சந்ததி கூட மறந்து விடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? திண்ணை தானா உன் தேசம், உன் தெருவொன்றேயா உன் உலகம். அதாவது திண்ணையிலே சும்மா உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணாம, குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டாம உலகத்தை போய் பாருங்க, நிறைய விஷயங்களை கத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. திண்ணையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு. ஸோ இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதுக்காக வீட்டுக்கு முன்னாடி போய் திண்ணை இடிக்கணும்னு அவசியம் இல்ல. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம இன்னும் என்ன பண்ணணும்னா நிறைய பெருக்கிக்கணும். நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச விஷயங்களை நல்லா நிறைய தெரிஞ்சுக்கணும். தெரியாத விஷயங்களை என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நிறைய படிச்சு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. இமயமலை எவ்வளவு உயரமா இருந்தாலும் பரவாயில்ல, அதுல ஒரு சிகரமா நம்ம இருக்கணும் சொல்லியிருக்காரு. சரியா? எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை? சோ நிறைய ஞானியர்கள் அறிவாளிகள் பிறந்த பூமி இது. அவங்கள தாண்டி அவங்களை விட ஒரு அறிவாளியா மாறுறதுக்கு நம்மளுக்கு என்ன தடை இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. ஓகேவா? ரீசெண்டா 2 நாள் முன்னாடி வந்து குகேஷ் அப்படின்ற ஒருத்தவங்க வந்து வேர்ல்டுல யங்கஸ்ட் செஸ் சாம்பியன் ஆயிருக்காங்க இல்லையா? எவ்வளவு பெருமைப்பட வேண்டிய விஷயம். சோ இந்த மாதிரி வந்து ஆல்ரெடி எத்தனை அறிவாளிகள் இருந்தாலும் அவங்களை தாண்டியும் நம்மளாலையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு தாராபாரதி சொன்னதை இப்ப ரீசெண்டா வந்து குகேஷ் வந்து நிறைவேற்றிருக்காப்புல. பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த மொத்த பூமியும் நம்மளை பத்தி பேசணும் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப புகழுடையவங்களா இருக்கணும். சரியா? அந்த அளவுக்கு நம்ம பெரிய விஷயத்த சாதிக்கணும், அவ்வளவுதான். நாம் இப்பொழுதே புறப்படுவோம், வா நல்லதை எண்ணி செயல்படுவோம். சரியா? சோ இப்ப என்ன செய்யணும்? கடகடன் கிளம்பி நல்ல விஷயங்களை செய்யணும். ஓகேவா? தாராபாரதி எழுதின பாடல் தான். தாராபாரதி பெற்ற விருது என்னன்னு பார்த்தோம்னா தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றிருப்பார். சரியா? தாராபாரதி வாழ்ந்த காலம் 26/2/1947 முதல் 13/5/2000 வரை. அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். தாராபாரதி பிறந்த ஊர் எது அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டம் குவளை. தாராபாரதி எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? 34 ஆண்டுகள். ஓகேவா? நல்ல ஆசிரியர் விருது வாங்கியிருக்காரு இல்லையா? 34 ஆண்டுகள் அவர் ஆசிரியராக பணியாற்றி தான் அந்த விருது வாங்கியிருக்காரு. ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் எது? திருக்குறள். எந்த இணை சரியானது அப்படின்னா தாராபாரதி எழுதின நூல் வந்து இது எங்கள் கிழக்கு, அது சரியானது. ஓகேவா? மத்த எல்லாமே தப்பு தான். கொஸ்டின் 3, பின்வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல் எது? இருண்ட வீடு. ஏன்னா இருண்ட வீடு வந்து பாரதிதாசன் எழுதின நூல் இல்லையா?
கொஸ்டின் 4, கவிஞர் தாராபாரதி எழுதாத கவிதை நூல் எது? சொந்த சிறைகள். ஓகே. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. இவ்வடிகள் இடம்பெறும் பாடலை பாடியவர் யார்? தாராபாரதி. விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் யார்? தாராபாரதி. ஓகேவா? அவ்வளவுதான். ரொம்ப சின்ன பாடல்கள் மட்டும்தான் இருந்துச்சு, ஈஸியா முடிச்சாச்சு. அடுத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை பத்தி பார்க்க போறோம். இவருடைய பாடல்கள் வந்து நியூ புக் 6th ஸ்டாண்டர்ட்ல டேம் 2 இயல் 1ல ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. சரியா? ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. இவர் பாடல்ல வந்து இருக்கிறதுலே ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா, எளிய வார்த்தைகளை யூஸ் பண்ணி எழுதியிருப்பாரு. இப்ப இந்த லைனை படிங்களேன், நமக்கு வந்து தனியா வந்து விளக்க உரையே தேவையில்லை. ஜஸ்ட் ரீட் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சோ ஏட்டில் படித்ததோடு அப்படின்னா புக்ல படிச்சதை என்ன செஞ்சிடக்கூடாது, படிச்சதை மறந்துட்டு போயிடக்கூடாது. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. நம்ம நாட்டுக்குன்னு சில பாரம்பரியங்கள் இருக்கு இல்லையா, அதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் எப்பயும் வாழணும். நல்லவங்க வந்து நம்மளை திட்டுற மாதிரி நம்ம வளரக்கூடாது. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. சரியா? கரெக்டா வந்து ஃபாலோ பண்ண வேண்டியதை ஃபாலோ பண்ணி பெரியவங்க சொல்றதை கேட்டுட்டு வாழணும்னு சொல்லியிருக்காரு. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமிலா கோழையுடன் சேரக்கூடாது. மாற்றார் அப்படின்னா மத்தவங்க சம்பாதிக்கிறத வச்சுட்டு நம்ம வந்து சும்மா இருந்துட்டு சாப்பிடக்கூடாது. நம்மளுக்கு தேவையானதை நாம தான் சம்பாதிக்கணும். மானமில்லா கோழையோட என்ன செய்யக்கூடாது, சேரக்கூடாது. தன்மானம் இல்லாம சில பேர் இருக்காங்கன்னா அவங்கள போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு கூட இருக்கக்கூடாது. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும். வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும். சரியா? சோ எல்லாமே ஈஸியான லைன் தான். துன்பத்தை என்ன செய்யணும், வெல்ற கல்வியை கத்துக்கணும். கல்வியை கத்துக்கிட்டா எல்லா துன்பங்களும் பறந்து ஓடிடும். சோம்பல் இல்லாம என்ன செய்யணும்னா எப்பவுமே நமக்கு இருக்கிற வேலையை கரெக்டா பண்ணி முடிச்சுட்டு தான் வந்து தூங்கணும். வம்பு செய்யற குணம் இருந்தா விட்டுறணும். தேவையில்லாம யார்ட்டையுமே வம்பு என்ன செய்யக்கூடாது, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அறிவு வளர்ச்சியிலே வான்முகத்தை தொட்டிட வேணும் அப்படின்னா எல்லாரும் இதை தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா படிச்சுட்டே இருங்க, புது புது விஷயங்களை கத்துக்கிட்டே இருங்க அப்படிங்கிறதுதான். வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். நிறைய வெற்றிகள் வரணும், நம்மளுக்காக நிறைய விருதுகள் வரணும். பெரியவங்க மேதைகள் என்ன மாதிரி வாழணும்னு சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி நம்ம வாழ்ந்து காட்டணும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். ஓகேவா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எழுதிய பாடல் இது. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களையும் திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வையும் பாடியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? மக்கள் கவிஞர்.
இப்பாடலின் பொருள் என்ன? நாம் நூல்களை கற்றதோடு இருந்துவிடக் கூடாது, கற்றதன் பயனை மறக்கக்கூடாது, நம் நாட்டின் நெறி தவறி நடக்கக்கூடாது, நல்லவர்கள் குறை சொல்லும்படி வளரக்கூடாது, பெரியோர் கூறும் அறிவுரைகளை மீறக்கூடாது, பிறரிடம் பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் பண்பு நெறி மாறக்கூடாது, பிறர் உழைப்பை நம்பி வாழக்கூடாது. எல்லாமே கூடாதுதான். தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது, துன்பத்தை நீக்கும் கல்வியினை கற்க வேண்டும், சோம்பலை போக்கிட வேண்டும், பிறருடன் வம்பு செய்யும் வழக்கம் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும், வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும், அதன் மூலம் வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமைகளையும் பெற வேண்டும், பெற்ற தாயின் புகழும் நம் தாய் நாட்டின் புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும். ஓகேவா? ஈஸியான பாடல் தான். சொல்லும் பொருளும் பாருங்க. தூற்றும்படி இகழும்படி, மாற்றார் மற்றவர், மூத்தோர் பெரியோர், நெறி வழி, மேதைகள் அறிஞர்கள், வற்றாமல் குறையாமல். அடுத்து ஓல்டு புக்ல டேர்ம் 3 இயல் 1ல ஒரு பாடல் இருக்கு. சரியா? செய்யும் தொழிலே தெய்வம். என்ன சொல்லியிருக்காரு? செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம், கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. ஸோ நம்ம செய்யற தொழில் தான் நமக்கு தெய்வம், கையும் காலும் தான் அதுக்கு மூலதனம். சரியா? பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும், வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும், தினம் வேலையுண்டு குல மானமுண்டு, வருங்காலமுண்டு அதை நம்பிடுவோம். சரியா? அதாவது விவசாயிகள் வந்து எப்படி வந்து பயிரை வந்து விளைவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மோட்டிவேட் பண்ற மாதிரி ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும், காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும், உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம். அழகா இருக்கு பாருங்களேன். உடல் வாடினாலும் பசி மீறினாலும் என்ன செய்யக்கூடாது? வழி மாறக்கூடாது. தப்பான விஷயங்களை எப்பவுமே நம்மளுக்கு பசியே எடுத்தா கூட, சாப்பாட்டுக்கே இல்லாம நம்ம இருந்தா கூட என்ன செய்யக்கூடாதான்? செய்யக்கூடாதான். சரியா? ஈஸியான பாடல் தான். இதுக்கு வந்து பொருள் கூட அவங்க கொடுக்கல, ஏன்னா நமக்கு ஜஸ்ட் ரீட் பண்ணாலே புரியுது இல்லையா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர் எது அப்படின்னா பட்டுக்கோட்டை அருகில் உள்ள செங்கப்படுத்தான் காடு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் வாழ்ந்த காலம் எது? 13/4/1930 முதல் 8/10/1959. ரொம்ப கம்மியான ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்காரு. சரியா? அகால மரணம் அடைந்தார் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. என்ன ரீசன் வந்து நான் தேடினேன் கிடைக்கல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் பெற்றோர்கள் யாவர்? அருணாச்சலனார், விசாலாட்சி. கல்யாண சுந்தரனாரின் துணைவியார் பெயர் என்ன? கௌரவம்மாள்.
பட்டுக்கோட்டை சுந்தரனாரின் முதல் பாடல் வெளிவந்த திரைப்படம் எது? படித்த பெண். இந்த திரைப்படம் வந்து 1954ல வந்தது. சரியா? கல்யாண சுந்தரனாரின் இறுதி அஞ்சலியில் மு. கருணாநிதி அவர்கள் கூறிய வார்த்தைகள் யாவை அப்படின்னா, கண்களை மூடுகிறேன் கல்யாணம் தெரிகிறார் ஒளி தெரிகிறது, கண்களை திறக்கிறேன் கல்யாணம் இல்லை கலை உலகு இருட்டாய் இருக்கிறது. சரியா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஓகேவா? ஸோ அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியான ரெண்டு புலவர்களை பத்தி நம்ம பார்த்தாச்சு. தாராபாரதி அண்ட் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். நம்மளுக்கு பாடல்கள் இவ்வளவுதான் இருக்கு. நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிற டேட்டாவும் இவ்வளவுதான். சரியா? சிம்பிளான ஆத்தர்ஸ் தான். ஓகேவா? டக்குன்னு படிச்சு முடிச்சிடலாம். இதை முடிச்சுட்டு நம்ம டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த ஆத்தர்ஸ் படிச்சு அலகு 7 முடிச்சிருவோம். அண்ட் அது கூட சேர்த்து நம்ம என்ன படிக்க போறோம் அப்படின்னா அலகு 4 அண்ட் 6 இது ரெண்டுலயுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கலைச்சொல் அறிவோம் அல்லது டிரான்ஸ்லேஷன் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது ரெண்டும் சேர்த்து மொத்தம் 15 கொஸ்டின்ஸ் வரப்போது. நம்ம அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த pdf உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா Whatsapp பண்ணுங்க, நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்றேன். Thank you.